அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பிரபு, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கேன். இந்த வீடியோ ஒரு முழுமையான நீரூற்று பார்ப்பது எப்படி, எப்படி பார்க்குறேன், எத்தனை அடியில் தண்ணி சொல்கிறேன், அது எத்தனை அடியில் தண்ணி வருது, இது போல் நீரூற்று பார்த்து போர் பண்ண முழு வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. ஒரு நீரூற்று பார்க்குறதுக்கான வகைகள் அதை குறித்து தெளிவாக எல்லாத்தையும் கிளியராக சொல்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இப்போது நீங்கள் பார்க்குற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பங்குச்சியில் பார்க்குறதுங்க. இந்த ஏரியா செங்கல்பட்டு பக்கத்தில் கீரப்பாக்கம் அப்படின்ற ஒரு வில்லேஜில் பஞ்சாயத்துக்காக இந்த போர் பண்ணதுங்க, வில்லேஜ் பஞ்சாயத்துக்காக. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல போயிட்டு எனக்கு ஒரு நீளமாக ஒரு ரோடு காட்டினாங்க. அந்த ரோட்டில் ஃபுல்லாகவே பார்த்துட்டு ஒரு இடத்துல தான் தண்ணி இருந்தது. அந்த அந்த இடத்துல பஞ்சாயத்தில் வந்து போர் பண்ணுறதுக்காக காட்டினாங்க. ஃபஸ்ட்டு குச்சி வச்சு நான் அந்த ஊத்தோட லைன் பார்த்துட்டேன். ஃபஸ்ட்டு அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஊத்தோட லைன் பார்த்துட்டு கீழே ஃபுல்லாகவே கல் வச்சுட்டேன். ஊத்தோட லைன் பார்த்து கல் வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணேன், அந்த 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 லைனில் எல்லா இடங்கள்லேயும் போர் பண்ணக்கூடாதுங்க. அந்த லைனில் எங்கே தண்ணி அதிகமாக இருக்கோ அங்கே தாங்க போர் பண்ணணும். இன்னும் தெளிவான வீடியோ நிறைய என்னோடய சேனலில் இருக்குது, போயிட்டு பாருங்கள். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் சரியான ஆள் இல்லை, நானே எல்லாம் பண்ணிக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ கிளியராக இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. கிளியரான வீடியோ என்னோடய சேனலில் நிறைய இருக்குது, போயிட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தடில் ஊத்தோட லைன் பார்த்துட்டேன், வேப்பங்குச்சி வச்சு. முக்கியமான விஷயம் ஊத்தோட சென்டர் பாயிண்ட்டு பார்க்கணும். ரெண்டாவது மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சு அந்த லைனில் எங்கே தண்ணி அதிகமாக இருக்குன்றதை செக் பண்ணிகிட்ருக்காங்க. செக் பண்ணி ஒவ்வொரு பாயிண்ட்டாக ரிஜெக்ட் பண்ணிகிட்டே வருவேன். அங்கே வேண்டாம், அதை விட இங்கே அதிகமாக இருக்குது, அதை விட இங்கே அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று கம்பேர் பண்ணி எங்கே அதிகமாக இருக்குன்றதை பார்த்துட்டு இருப்பேங்க. எங்கே அதிகமாக இருக்குன்றதை செக் பண்ணிகிட்டே வருவேன். இப்போ அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு எல்லாமே அளவுகள் இருக்குது, சும்மா ஏனோ தானோன்னு பார்க்குறதில்ல. ஒவ்வொரு அளவுகளும் பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய தண்ணியோட அளவை காட்டும். நான் ஒரு ரெண்டாயிரம் போருக்கு மேலே பண்ணியிருக்கேங்க, பதினஞ்சு வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணி கன்ஃபார்ம் பண்ணுவேன். எத்தனை அடியில் தண்ணி இருக்குது, தண்ணியோட அளவு என்ன, அந்த தண்ணி எத்தனை இன்ச்சு டெலிவரி கொடுக்கும், இது போல் எல்லா டீட்டெயிலையும் கிளியராக சொல்லுவேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னோடய எண்ணை கால் பண்ணுங்கள். அப்படி தான் இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன இடம் தான், மொத்தமே அந்த ரோடே ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடிக்குள்ளே எந்த இடத்துல தண்ணி அதிகமாக இருக்குன்றதை பார்த்துட்டே இருக்கேன்.
பார்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட இடம் ஒன்று இப்போது சூஸ் பண்ணிட்டேன். அந்த இடத்த சூஸ் பண்ணிவிட்டு இப்போது தேங்காய்லாம் அந்த இடத்துல ரீகன்ஃபார்ம் பண்ணுறேன். அது நான் கை காட்டுறேன் பாருங்கள், அப்படி தான் அந்த ஊற்று போகுது. இப்போது அந்த இடத்த அந்த கடலாத்தி செடி பக்கத்தில் சூ சூஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தண்ணி இருக்குதா இல்லையான்றதை தேங்காய் வச்சு ஒரு ரீகன்ஃபார்ம் பண்ணுறேன். என்னோடய காலை அந்த இடத்துக்கு கொண்டு போனால் தேங்காய் எழுந்திக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வீடியோ சரியாக எடுக்கலை, சரியான ஆள் இல்லை எனக்கு வீடியோ எடுக்க. ஸோ வேறு வீடியோஸ் போய் பாருங்கள், அதில் ரொம்ப கிளியராக இருக்கும் என்னோடய நீரோட்டம் பார்க்குற மெத்தட் எல்லாம். இப்போது தேங்காயில் வச்சு அந்த இடத்துல தண்ணி இருக்கா என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணுறேன். தேங்காய் ரெண்டு விஷயத்துக்காக பார்க்கலாம். ஒன்று தண்ணி இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். இன்னொன்று அந்த தண்ணி எத்தனை அடி ஆ ஆழத்தில் இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த மெத்தட் எனக்கு சரியாக இருக்கும். நான் மொத்தமாக ரெண்டு மெத்தடில் தண்ணியோட அடி கண்டுபிடிப்பேன், எத்தனை அடி ஆழத்தில் தண்ணி இருக்குன்னு. இது ஒரு மெத்தடு. இன்னொன்று காப்பர் ராடு வச்சு ஒரு மெத்தடு. இந்த மெத்தடில் தேங்காவை கையில் வச்சுட்டு என்னோடய மனசுக்குள்ளே நான் நம்பரை சொல்லிகிட்டே வருவேன். நீங்கள் நேராக என்னை கூப்பிட்டு நீரூற்று பார்க்கும்போது சத்தமாக கூட சொல்லுவேன். நம்பரை சொல்லிகிட்டே வந்தேன்னா நான் அந்த நம்பர் சொல்கிற இடத்துல எத்தனை அடியில் தண்ணி இருக்கோ அந்த நம்பர் சொன்னோன்னா தேங்காய் கரெக்டாக எழுந்து எனக்கு சப்போர்ட் பண்ணும், எழுந்து வரும். இதெல்லாம் ஒரு வகையான மெத்தடு. ரொம்ப கிளியராக இதை குறித்து வீடியோவிலே எல்லாத்தையும் சொல்ல முடியாது, நேராக பார்க்கும்போது கிளியராக சொல்கிறேன். ஸோ இப்போ எனக்கு அங்கே சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி அப்படி காட்டுச்சு. ஸோ ரெண்டாவது என்ன பண்ணுறேன், அந்த ஒன் டுவெண்ட்டி நம்பரே வேறு மாதிரி சொல்கிறேன். பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அந்த மாதிரி சொல்கிறேன். அப்போ சொல்லும் போதும் ஒன் டுவெண்ட்டி, அதாவது நூற்றி பத்து டு நூற்றி இருபது அப்படி காட்டுது. ஸோ இந்த மெத்தடில் ஒன் டுவெண்ட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கினேன் எத்தனை அடி தண்ணின்னு. ஸோ அடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு குச்சி, ரெண்டாவது முட்டை, மூணாவது தேங்காய், நாலாவது காப்பர் ராடு. இந்த காப்பர் ராடில் பார்ப்பேன். அடுத்து காப்பர் சொம்பு இருக்கும், அதுலேயும் பார்ப்பேன். அந்த வீடியோ இதில் அப்லோட் பண்ணலை, வீடியோ எடுக்கலை. ஸோ இதில் காப்பர் ராடில் பார்த்து தண்ணி போகிற திசை ப்ளஸ் அது எந்த பக்கம் இருந்து தண்ணி வருது, அப்புறம் இது இது ரெண்டு ராடும் ஒன்றா ஒரு இடம் தான் தண்ணி இருக்க இடம். நல்லா பாருங்கள், நான் அப்படி இருந்து வரேன். தண்ணி ஊற்றுக்கு மேலே வந்தால் ரெண்டு ராடும் ஒன்றாகுது, இது தண்ணி இருக்க இடம். இப்போ ஊற்றை விட்டு முன்னாடி வரேன், ரெண்டு ராடும் பின்னாடி போகுது, எனக்கு பின்னாடி திரும்புது. இப்போ தண்ணி பின்னாடி இருக்குன்றதை சொல்லுது. இப்போது தண்ணி இருக்க இடத்துலேருந்து இன்னும் பின்னாடி போகிறேன், ரெண்டு ராடும் முன்னாடி திரும்புது. இப்போ தண்ணி முன்னாடி இருக்குன்றதை காட்டுது. ஸோ இதில் இதே மாதிரி இருந்துட்டு இப்போ வந்து அடி கால்குலேஷன் பண்ணுறேன். இப்போது அது ஊற்று தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கினேன். அடி எத்தனை அடியில் அந்த தண்ணி இருக்குன்னு கால்குலேட் பண்ணி அங்கே ஒரு பாயிண்ட் வைக்கிறேன். அந்த பாயிண்ட்டுக்கு பேர் வந்து ஏன்னு வச்சுக்கோங்க. இது தண்ணி இருக்க இடம். இது பி இல்லை உங்களோட நேம் வச்சுக்கோங்க.
இது அந்த ஊற்று முடிகிற இடம். இந்த பாயிண்ட்டுக்கு சீன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து ஒரு ரெண்டாயிரம் போர்லேருந்து எடுத்த டேட்டா இருக்குது. அந்த டேட்டா வச்சு கால்குலேட் பண்ணி அளந்து சொல்லும் போது நேராக பார்க்கும்போது இன்னும் கிளியராக சொல்கிறேன். அளந்து இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி ஒரு கால்குலேஷன் இருக்குது. அந்த கால்குலேஷன் வச்சு சொல்லும் போது எனக்கு ஒரு நூற்றி முப்பது அடி காட்டுச்சு. இதில் அதில் தேங்காவும் ஒரு நூற்றி இருபது அடி காட்டுச்சு. என்னோடய கணக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நூறுலேருந்து நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்குள்ளே தண்ணி கிடைக்கணும். ஸோ இந்த இடத்துல எத்தனை அடியில் தண்ணி கிடைக்கும், தண்ணியோட அளவு என்ன, இது போல் எல்லா டீட்டெயிலும் கிளியராக சொல்லிட்டேன். அடுத்து காப்பர் சொம்பு. காப்பர் சொம்பில் வீடியோ பார்க்கல, வீடியோ எடுக்கலை, ஆள் இல்லை. அடுத்து நைட்டு என்னை அனுப்பிட்டு நைட்டே அன்றைக்கி நைட்டே பஞ்சாயத்தில் கூப்பிட்டு போர் பண்ணிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி நூறு அடியில் தண்ணி கிடச்சிது. நான் நூற்றி இருபது எதிர்பார்த்தேன். எண்பதில் ஈரம் வந்தது, நூறு அடியிலே நல்ல தண்ணி கிடச்சிது. நான் ஒன்றரை இன்ச்சு தண்ணி சொன்னேன். நீங்கள் பாருங்கள், அந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சு தண்ணி தாராளமாக வந்தது. இது பஞ்சாயத்து போரு. ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபது மணி நேரமாச்சு ஓடும் அந்த மோட்ரு. அஞ்சு ஹெச்பி மோட்ரு போடுவாங்க. ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் டெலிவரி இருக்கும். இவங்க இங்கே டோட்டலாக முந்நூறு அடி போட்டாங்க. இரநூத்தி எழுபது அடி வரையும் மோட்ரு போடுங்க, அது கீழே வேண்டான்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ வந்து பைப் போடுறாங்க. இதில் எண்பது அடியில் தண்ணி கிடச்சதுனால எண்பது அடியில் கிடச்சது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பாறை, கருப்பு பாறையிலே கொஞ்சம் சிப்ஸு மாதிரி வந்தது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஸோ எண்பது அடிக்கும் பைப் பைப் போடலை. அறுபது அறுபத்தஞ்சு அடியிலே பைப் நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான ராக் கிடச்சிது. ஸோ மேல் மண்ணை மட்டும் கட்டணும், மேலே சரியக்கூடாதுன்றதுனால அறுபது அறுபத்தஞ்சு அடி வரைக்கும் ஸ்லாட்ரு போட்ட பைப்பு, ஓட்டை போட்ட பைப் போட்டு போட்டுக்கினாங்க. உங்கள் வீட்டுக்கு நீரூற்று பார்க்கணும், உங்களோட கழனி நிலங்களுக்கு நீ நீரூற்று பார்க்கணும், உங்களோட கிணறுக்கு சைட் போர் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னோட எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். நான் சரியான விதத்தில் நீ நீரூற்று பார்த்து கொடுக்குறேன். இந்த ஃபீல்டில் எனக்கு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் இருக்க என்னோட எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு பார்த்து கொடுக்குறேன். ஃபைனலாக பைப்பு போட்டாச்சுங்க. ஒரு மூணு பைப் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கஸ்டமர் தான் வீடியோ எடுத்திருந்தாங்க. போர் பண்ணுறப்ப நான் கூட இல்லை. நான் நான் ஈவினிங்கே கிளம்பி நான் ஒரு நாலு மணிக்கு போனேன். அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் முடிச்சுட்டு உடனே கிளம்பி நான் ரிட்டன் வந்துட்டேன். எங்கே போர் பண்ணாலும் அந்த போருக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியங்க. அந்த போரும் சரியக்கூடாது, போருக்குள்ளே எதுவும் விழக்கூடாது. இது எல்லாத்தையும் கடைசி வரையும் அங்கேயே இருந்து போர் பண்ணுறவங்க ப்ராப்பராக பண்ணுங்கள். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். பைப்பும் ப்ராப்பராக பண்ணுங்கள். நம்ம பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு பார்த்துட்டு பைப்பு ரேட்டுக்கு பார்த்துட்டு பைப்போட குவாலிட்டி குறைக்காதீங்க, பைப்போட அளவையும் குறைக்காதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா டெப்த்து பைப்பு போட்டு உங்கள் போரை ஸ்ட்ராங் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அந்த போர் நல்ல லைஃப் இருக்கும். அடுத்து ஊற்று இருக்க இடத்துல கண்டிப்பாக ஸ்லாட்ரு பைப் போடுங்க, அப்போ தான் அந்த போர் நல்ல லைஃப் இருக்கும். கடைசியாக என்ன பண்ணாங்க, சேஃப்டிக்காக போரை கட் பண்ணி ஹீட் பண்ணி மடிச்சிட்டாங்க. எப்பவுமே மே நீங்கள் கப்ளிங் போடுறத விட இந்த மாதிரி கட் பண்ணி ஹீட் பண்ணி மடிக்கிறது சேஃப்டி, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, ஸ்ட்ராங்காக இருக்கும். இது போல் உங்களோட வீட்டுக்கு நீரூற்று பார்த்து போர் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னுடைய எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட கழனி நிலமாக இருந்தாலும் நான் வந்து பார்த்து கொடுக்குறேங்க. ஸோ இது மட்டும் என்னோடய வீடியோ பார்த்ததுக்காக நன்றி. உங்களுக்கு இது சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் இருக்க என்னோட எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் தெளிவாக ஊற்று மற்றும் போர் போடுறத குறித்து நான் விளக்கி கொடுக்குறேன். நிறைய மெத்தட் இருக்குங்க போர் பண்ணுறதுல. கை போர் பண்ணுவாங்க, கழிப்புலேயே ஃபுல்லாக பண்ணுவாங்க, பாறையான இடங்களில் பண்ணுவாங்க. என்ன கூப்பிடுங்க, ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் தண்ணி இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு அடுத்து மற்ற எல்லா மெத்தட்லேயும் பார்த்து சொல்கிறேன். தண்ணி இருக்குதுன்னா இருக்குதுங்கன்னு சொல்லுவேன். எவ்வளோ தூரம் வந்தாலும் தண்ணி இல்லைன்னா உங்களோட வீட்டில் தண்ணி இல்லை, நீங்கள் போர் பண்ண வேண்டாம், வேறு எதுக்காக செலவு பண்ணீங்கன்னு இப்படி உண்மையை மட்டுமே சொல்லுவேன். எக்காரணத்தை கொண்டும் இல்லாத தண்ணியே இருக்குதுன்னு சொல்ல மாட்டேன். எத்தனையோ வீட்டுக்கு நான் சொல்லி இல்லைன்னு சொல்லி அவங்க என்னை விட்டு வேறு யாருன்னா கூப்பிட்டு பார்த்து அந்த இடத்துல தண்ணி இல்லாமல் போயிருக்கு. ஸோ கடைசியாக கிளம்பி நான் என்னோடய வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டேன். ஈவினிங் வரும்போது அழகான ஒரு சன்செட்டை பார்த்தேன், அந்த வீடியோ தான் போட்டேன். ஸோ நீரூற்று.